Welcome to S J Varshini. பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் மார்பிள்ங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பேன். நல்ல டார்க் ராணி பிங்க்கு ஒயிட்டில் காம்பினேஷனில் நல்ல மார்பிளாக வரி வரியாக வந்திருக்கும். இதே போல் லைட் பேபி பிங்க்கில் ஒயிட் மா டாமினேட்டில் வந்திருக்குங்க மார்பிள். ரெண்டு இது இருக்குது பாருங்கள். இன்னும் அடுத்தது பார்க்கலாம். அடுத்த பியூட்டிஸு இப்போ நமக்கு நிறைய பூத்துருந்தாங்க, ஆனால் எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், இவங்க சிங்கிள் பெட்டல். சிங்கிள் பெட்டல்லே நிறைய சொல்லியிருப்பேன் இல்லையா? இவங்க ஸ்ட்ரக்சர் பாருங்களேன் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே ஸ்ப்ரில் மாதிரி ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்து இது ஒரு பியூட்டி. இது நல்ல பிளாக் பர்பிள் ரெண்டும் மிக்ஸ் ஆனது, சூப்பராக இருக்கும் கலர். இது ஃபுல் ப்ளூம் இப்படி தான் இருக்குது பார்க்கும்போது. பார்க்குறதுக்கு எப்படி வைப்ரேட், நேரில் அழகாக இருக்குதுங்க. ஆனால் டூ டேஸ் ஆயிடுச்சு. இங்கே ஓரமே தெரியும் பாருங்கள், காஞ்சிருக்குது. டூ டேஸ் ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க நிறைய அடுக்கடுக்காக பூ பூத்துட்டே இருந்தாங்க இவங்க. இவங்க பாருங்கள், இந்த ஒரு பியூட்டி. அப்புறம் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. அடுத்து இவங்க பாருங்கள், பிங்க்கில் டபுள் லேயரு. இதில் வந்து ஒயிட்டு, நல் ஒயிட்டு தெரியுது இல்லையா? நல்ல பேபி பிங்க்குங்க. நடுவில் ஒரு திலகம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் அந்த பிங்க்லேயே டார்க் பிங்க்கு, ஒரு திலகம் மாதிரி கொத்து கொத்தாவே தான் பூத்துட்டு வர்றாங்க. இவங்க சிங்கிள் பெட்டல் தான். இவங்க வந்து மிஸ் இந்தியா சுவாசிக்காமல் இருக்குதுல்ல, அந்த மாதிரி பிங்க்கில் வருவாங்க. நம்ம ஆனால் அது எடுக்க முடியல. பட் ஆனால் இவங்க சுவாசிக்கம் கிடையாது, அந்த மாதிரி பிங்க் கலரில் இருப்பாங்க. இவங்களும் வந்து ஒரு சிங்கிள் பெட்டல் தான் இது. இவங்களுடைய இது பாருங்கள், நந்தியாவட்ட பூக்கு எப்படி சுருண்டு இருக்கும் அது போல் இருக்குது. அப்படியே இந்த சைடில் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ஒயிட் அடுக்கு, ஒயிட் அடுக்கு. வா, இங்கே ஒரு பியூட்டி பூத்துருக்காங்க பாருங்கள். இவங்க பாருங்கள், இது வந்து ஒரு க்ரீமியான ஒரு எல்லோ கலரு, மெரூனும் மெரூன் சேர்ந்தது, ஒரு க்ரீமியான கலரு. இப்போ அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க ஒரு ரெட் கலரில் இருக்கும், பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது. இவங்க பாருங்கள், பிங்க் சஃபயர் எல்லாமே பூத்து முடிஞ்சிருது. இங்கே பாருங்கள், கலர் பாருங்கள், Multi petal நல்ல ஒரு பிங்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் கலரு.
அடுத்து இவங்கள வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய கோடெக்ஸ்லேருந்து வர்றது. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ வாங்க அந்த சைடில் போய் பார்க்கலாமா? இப்போ அடுத்து இவங்க பாருங்கள், வெள்ளை பொந்துக்குள்ள வந்து இவங்க வந்து டார்க் அண்டு லைட்டு டபுள் லேயரோடையது தான். அவுட்டரில் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், உள்ளே வந்து லைட்டு பிங்க் அண்ட் பிங்க்குங்க. இவங்களும் சிங்கிள் பெட்டல் தான். பூத்து கொத்து கொத்தாவே பூக்கும் பாருங்கள். கலர் பாருங்கள். இது வந்து இன்றைக்கி பூத்த பூ. இங்கே பாருங்கள், வைப்ரேட்டாக இருக்குது. இது டூ டேஸ்க்கு முன்னாடி பூத்தது. இது கொத்தாக தான் பூக்குறாங்க. கலர் எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுல்ல? இப்படி பாருங்கள். அடுத்து இவங்க ஒரு பியூட்டி இங்கே இருக்காங்க. இவங்க பாருங்கள், இவங்க கொஞ்சம் கலர் சேஞ்சிங்கில் வருவாங்க. மார்பிள் மாதிரி கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆகி மாறும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அடுத்த ஒரு பியூட்டி இவங்க. இவங்க நல்ல ஒரு டார்க்கு ராணி பிங்க்கு. அவுட்டரில் பார்த்தீங்களா லைன் ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது. இது மல்டிபெட்டல் கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், பூத்தெல்லாம் ஒரு இது முடிஞ்சுது, இங்கேயும் முடிச்சிட்டாங்க. அடுத்து இவங்க பாருங்கள், ஃபயர் போல் இருக்கிறது. எவ்வளோ ஆர்டிஃபிஷியல் பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து ஒரு மொட்டு. இவங்களும் கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. வரும்போது எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ டார்க்காக இருக்குது. அடுத்தது வாங்க அப்படியே பார்க்கலாம். இவங்க ஒரு பிளாக்கே சூப்பரான ஒரு கலருங்க. இங்கே பாருங்கள், இதில் ஒரு two days two or three days ஆயிடுச்சு, மேலே ஆயிடுச்சு. கலர் பாருங்கள், உள்ளர ஒரு ரெட்டு செம்மையாக இருக்குது. பிளட் ரெட்டு போல் இருக்குது பார்த்தீங்களா? இதில் அவுட்டரில் பார்க்கும்போது சாக்லேட் ப்ரௌன் இருக்குதுல்ல, அது போல் இருக்குங்க பார்க்குறதுக்கு நேரில் பார்க்கும்போது. அப்புறம் இவங்க மிஸ் இந்தியா சுவாசிக்கம், இவங்க தான் மிஸ் இந்தியா சுவாசிக்கம். அப்புறம் இவங்க ஒரு கலர், இவங்க ஆனியன் பிங்க்குன்ட்டு இருக்கும். பர்பிள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பர்பிள் கலர் மேலே வந்து அவுட்டரில் ஆனியன் கலர் மாதிரி இருக்கும். அதனால் ஆனியன் பிங்க்குன்னு சொல்லி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள். அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க வந்து நல்ல ஒரு டார்க் ரெட்டு, அப்படியே ரோஸு போலே இருக்குங்க. டார்க் ரெட்டு. இதில் வந்து அவுட்டரில் பிளாக் கலரில் கோடு போட்ட மாதிரி இருப்பாங்கங்க. இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல, ரொம்ப அடுக்கடுக்காக இருக்குங்க. ரோஸ் போலே இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அந்த சுருண்டு சுருண்டு இருக்கிறது க்ளவுடியாக இருக்குது. இப்போ பார்த்தா தெரியும், நம்ம டாப்லேருந்தே எடுக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு பிளாக்காக இருக்கும், கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் இங்கே கொஞ்சம் இப்படி இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்குது, அதை எடுக்க முடியல. இப்போ இவ்வளோ தான். இந்த பாருங்க, காடு போல் வச்சுருக்குறோம். Okay, thank you friends.